ஒரு அவசரமான வேண்டுகோள் என்னென்றால், உங்களுக்கு தெரியும், நான் வழமையாக எனக்கு இந்த வழக்குகள் தொடர்பாகவும் அது தவிர என்னுடைய தேர்தல் செலவுகள் தொடர்பாகவும் எனக்கு முழுக்க முழுக்க உதவி செய்வது என்னுடைய புலம்பெயர் உறவுகள் என்றது வந்து நான் வெளிப்படையாகவே எல்லா இடமுமே சொல்லியிருக்கிறேன். ஒரு அவசர வேண்டுகோள் என்னென்றால், என்னுடைய மேல் நீதிமன்ற மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்குகளுக்காக பெருமளவான பணம் வந்து மற்ற கட்சிகள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலே வழக்கு போட்டவர்கள் 21 லட்சம் கொடுத்த ஒரு சில கட்சிகளும் இருக்குது. மற்றது அதை விட 15 லட்சம் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கணும், 27 லட்சம் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தற்போதைக்கு அந்த வழக்குக்கு வந்து வழக்கை பதிவு செய்வதற்கான செலவு 6,50,000 ரூபா. அதை விட அடிஷனல் கேசஸ் என்று போட்டிருந்தவர், நான் அது ப்ரோக்ஸி லோயருக்கு நினைச்சேன்னா, ஆனால் அவர் முதலாவது பெரிய கேஸுக்கு வந்து 6.5 லட்சமும் அதோட மிச்ச கேஸுகளை அதோட இணைக்கிறதா நினைக்கிறேன். அதால அவர் 1 லட்சம் மட்டும் இருந்தபடியே அன்றைக்கு காலமைக்குள்ள அந்த காசுகள் அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. நேற்றைய தினம் எனக்கு ஒரு 50,000, 150,000, இன்னொரு 28,000 இவ்வளவு என்னுடைய பேங்குக்கு டிபாசிட் பண்ணப்பட்டிருந்தது. நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய பேங்க்ல. தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், எங்களுடைய பாதையில நாங்கள் நிற்கிறோம்ன்றது தெளிவு. ஆனால் ஆம், என்னுடைய கட்சி இயங்குறது முழுக்க முழுக்க புலம்பெயர் மக்களுடைய உதவியில. அது யாரும் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் யாருக்கும் ஒன்றும் செய்யல. ஆனால் அதுல வீடு கட்டுவதோ அல்லது அதுல கார் வேண்டுவதோ இல்லை. என்னுடைய காரை திருத்துறதுக்கு கூட நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் காசு வேண்டவும் இல்லை. 9,30,000 ரூபா என்னுடைய Bank of Ceylon credit card மூலம் பே பண்ணப்பட்டிருக்கிறது. மிகுதி பணம் கடன் வேண்டி பே பண்ணியிருக்கிறேன். இது ஒரு பகிரங்கமான வேண்டுகோள். எனக்கு கனபேர் வளமையாக கதைக்கும் போது போட்டிருக்க தம்பி உங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் போட்டிருக்கிறோம், தேவையண்டா மேலதிகமாக தேவையண்டா கேளுங்கோ அன்றைக்குள்ள நான் அந்த நம்பர்களை சேவ் பண்றேன். அதான் பெரிய பிரச்சனை. ஒரு ஆள் ஒரு முறை உதவி செய்திருந்தால் திரும்ப திரும்ப அவரிடம் கேட்டு உதவி வேண்டுவது என்பதை விட நான் நினைக்கிறேன், நான் சரி பரவாயில்ல ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணிக்கள் தானே, வேறு யாராவது ஹெல்ப் பண்ணுவார்கள். ஆகவே அந்த நெடுகலும் உதவி செய்தவர்களிடம் என்ன கேட்க இயலாது. இப்ப உங்களால் முடிந்தால் அந்த வழக்குகளுக்கு மட்டும் இந்த வழக்குகளுக்குரிய செலவையும், மற்றது இன்னொரு வழக்கு உங்களுக்கு தெரியும், என்னுடைய குரலை ஒடுக்கினதுக்காக அதை வந்து பாராளுமன்றத்துல திட்டமிட்ட ரீதியில எங்கள் இந்த குரலை ஒடுக்கினதுக்காக பாராளுமன்ற சபாநாயகர் உட்பட பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராக போடப்படுகின்ற வழக்கு, அதுகளுக்கும் ஒரு கணிசமான அளவு 10 to 15 lakhs அதுக்கும் தேவைப்படும். அது எல்லாராலையும் ஒரு ஒன் ஷாட்ல பே பண்ண இயலாது. உங்களால் ஏழு மண்டால் அதுக்குரிய பகுதி பகுதியாக போட்டாலும் பரவாயில்லை. இந்த நேற்றைய தினம்தான் நான் அறிந்தேன், அங்கு நாங்கள் கட்டுப்பணமாக கட்டிய பணம் நாங்கள் இன்னொரு எலெக்ஷனில் நிக்காத சந்தர்ப்பத்தில் அந்த பணங்கள் மீளளிக்கப்படும் என்று நேற்றைய தினம் சொல்லப்பட்டிருந்தது. உண்மை பொய் எனக்கு தெரியாது. அவ்வாறு கட்டுப்பணம் மீளளிக்கப்படுமாக இருந்தால், வேட்புமனுக்கள் ஏற்கப்படாமல் கட்டுப்பணம் மீளளிக்கப்படுமாக இருந்தால் அந்த பணத்தின் எடுத்து நான் இப்போதைக்கு யார்கிட்டையுமாவது கடன் வேண்டினால் அந்த கடன்களை கொடுத்து கொள்றதாக டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஆகவே இப்போதைக்கு அப்படி யாராவது கடன் தந்தா கூட பரவாயில்லை, அந்த காசு கட்டுமான காசு வேற நான் உங்களிடம் திருப்பி தரலாம். ஏனென்றால் லோயர்கிட்ட கொடுக்க வேண்டிய காசு உடனடியாக கொடுக்க வேணும். அப்போதான் அவர்கள் அது அவர்களுடைய தனிப்பட்ட திறமைக்கு வரதை நாங்கள் சொல்லல. அவர் அந்த லோயர் இவ்வளவு வேண்டார், இந்த லோயர் இவ்வளவு வேண்டார் என்று ஒரு சில பேர் அது சம்பந்தமான வீடியோவும் போட்டீங்கன்னா அதான் உண்மை. இது ஒரு அவசர வேண்டுகோள். ஏனென்றால் இன்றைய தினம் அந்த பணம் செலுத்தப்பட வேண்டும். அதை விட அந்த ஏற்கனவே என்னை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்குவதற்காக போடப்பட்ட வழக்குண்டு 5 லட்சம் நிலுவையும் இருக்கிறது. அந்த மொத்த வழக்குண்ட 5 லட்சம் நிலுவையும் இருக்கிறது. அதையும் எனக்கு பே பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அது தவிர நான் நினைக்கிறேன் புதிதாக போடப்படுகின்ற உச்ச நீதிமன்ற வழக்குகள் அதுகளுக்கு போட வேண்டிய தேவையும் இருக்கிறது. டாக்டருக்கு வந்து வெளிநாட்டில் எல்லாரும் 10 லட்சம், 50 லட்சம், 20 லட்சம் என்று போடுகிறார்கள் என்று நீங்களும் அதிலே கொஞ்சம் ஃபீஸை கூட்டலாம் என்று நினைக்கிறீங்களோ தெரியல. தயவு செய்து நான் பிச்சை எடுத்து தான் உங்களுக்கு அந்த வழக்கு செலவுகளை தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்கள் உண்மையாகவே யாராவது உதவி செய்ய முடிந்தால், இந்த இக்கட்டான நிலைமையில யாராவது உதவி செய்ய முடிந்தால் பெரிய உதவியா இருக்கும். உங்களுடைய உதவிக்கு நன்றி. ஒரு சில பேர் எனக்கு தொடர்ந்தும் ஒரு சில பேர் மட்டும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறது. ஒரு ஆள் ரெண்டு பேரே திரும்ப திரும்ப எல்லா வழக்குகளுக்கும் உதவி செய்வது. ஆகவே வேறு யாராவது முடிந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கம் 94 77 556 99 24 அந்த இலக்கத்துக்கு ஏழு மண்டால் ஒருக்கா தொடர்பு பண்ணி என்னுடைய குரலை கேட்டுவிட்டு நீங்கள் பணத்தை எனக்கு என்னுடைய பிஎஸ்சி அக்கௌண்ட்டுக்கே அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.